Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டிங்கில் நான் ஹாய் சொல்கிறேன். சரி, இப்போ வாங்க ட்ராமாக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். இங்க நந்தினியை தான் காட்டுறாங்க. அவகிட்ட அந்த சைக்கோ பையன் வந்து மௌலி பிரெக்னெண்டா இருக்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறா. இதை கேட்ட அவளுக்கு அப்படியே வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுது. இப்பதான் குணால் கூட ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்திருப்பா. சோ அதுக்குள்ள இந்த விஷயத்த தெரிஞ்ச உடனே இப்ப நம்ம வந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு குணால் வந்துடுறான். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை இருக்கே ஹக் பண்ணிடுறான். ஆனா இவளுக்கு வந்து அவனை ஹக் பண்ண கூட தோணல, அப்படியே சில மாதிரி நின்னுட்டு இருக்கா. அதே யோசனையில போய் டீ போட்டுட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. குணால வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது அவளோட மனசாட்சி வந்து அந்த இடத்துக்கு வருது. அது ரொம்ப நல்ல மனசாட்சி போல. சோ இவகிட்ட வந்து நல்ல விதமா தான் எடுத்து சொல்லிட்டு இருக்கு. இந்த பாரு நந்தினி, எனக்கு நல்லாவே தெரியும் நீ வந்து குணால வந்து மனசார காதலிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. இப்ப வந்து மௌலி பிரெக்னெண்டா இருக்கா, அதாவது குணாலோட குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நீ வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த குழந்தையோட வாழ்க்கைய பத்தி நீ யோசிச்சு பாத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குது. உடனே இவளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா நானும் வந்து அவரை எவ்வளவு காதலிக்கிறேன், அவரை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெத்துக்கணும்னு நானும் ரொம்ப ஆசைப்படுறேன். இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமா அவளும் கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு தான் அந்த மனசாட்சி சொல்லுது, நான் ஒண்ணு சொல்லவா, நான் சொல்றது வந்து ஏத்துக்கிறது வந்து உனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீ வந்து விரும்புற ஒரு பர்சன் நல்லா இருக்கணும் நீ நினைக்கிற அப்படின்னா நான் சொல்றதை வந்து கேளு. குணால வந்து மௌலி கிட்ட நீ விட்டு கொடுத்துரு. இது வந்து நான் மௌலிக்காக சொல்லல, மௌலி வயித்துல வளர்ற குணாலோட குழந்தைக்காக தான் சொல்றேன். அந்த குழந்தையோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக நீ இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரைன் வாஷ் பண்ணி பேசிட்டு இருக்கு. உடனே இவளுக்கும் ரொம்பவே வந்து யோசனையா இருக்கு. நம்ம பண்றது தப்போ, ஒருவேளை வந்து நம்ம ஆஹ் இப்படியே பண்ணலாம் அவ சொல்ற மாதிரி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து குணால் வந்துடுறான். என்னம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்க, நீ நல்லா தானே இருக்க, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவளை கூட்டிட்டு போயிடுறான். இங்க அப்படியே மௌலியை காட்டுறாங்க. அவ சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்றா. ஆனா அவளால சாப்பிடவே முடியல. ஆமா, மனசு சரியில்லைங்கும் போது எப்படி வந்து சாப்பாடு வந்து வயிற்றுக்குள்ள இறங்கும்? சோ அதனால வந்து அப்படியே சோகமா இருக்கும்போது உடனே வந்து மாமியாக்காரங்க சொல்றாங்க, இப்படிலாம் இருக்காதம்மா, உனக்காக இல்லைனாலும் அந்த குழந்தைக்காகவாது நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லம்மா எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே எந்திரிச்சு போயிடுறா. ரூமுக்கு போனதுமே அவளுக்கு சுத்தமா தூக்கமே வரல. குணால பத்தியே நினைச்சிட்டு இருக்கா. அவனுக்கு கால் பண்ணலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. அவன் நல்லா படுத்து தூங்கிட்டு அப்படியே எந்திரிக்கிறான். அப்பதான் வந்து பெட் மேல வந்து ஒரு லெட்டர் இருக்கு. அது என்னன்னு படிக்கும்போது இந்த மாதிரி நந்தினி எழுதியிருப்பா, இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து நீங்க வாங்க, உங்களை வந்து நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவனுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். நந்தினி வந்து நமக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்க போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இங்க வந்து மௌலி வந்து மனசு சரியில்லைங்கிறதுனால கோயிலுக்கு போயிருப்பா. அதே கோயிலுக்கு தான் நந்தினியும் வந்திருப்பா. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மீட் பண்ணிக்கிறாங்க.
அப்ப மௌலி வந்து மனசுல உள்ளதை கேக்குறா. நீ என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்னோட குணால் கூட, எனக்கு தெரியும் உனக்கு வந்து யாரை பத்தி எந்த கவலையும் இல்லைல்ல, உன்னோட சந்தோஷம் அதுதானே முக்கியம், நீ ரொம்ப பெரிய செல்ஃபிஷ் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. இந்த பாரு மௌலி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ வந்து அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறா. என்ன என்ன பேசணும், உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை, புரியுதா, இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ வந்து அங்கேருந்து போக பாக்குறா. ஆனா இவ வந்து டக்குன்னு கேட்டுடுறா, மௌலி நீ பிரெக்னெண்டா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்ட மௌலிக்கே பயங்கரமா ஷாக் ஆகுது, இவளுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவ சொல்றா, நான் எதுக்கு உன்கிட்ட இதை சொல்லணும், இதை சொல்ற அளவுக்கு நீ என்ன எனக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவங்களா, இல்ல என்னோட ரிலேஷனா, இல்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட இந்த விஷயத்த பத்தி ஷேர் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக பாக்குறா. உடனே இவ தடுத்து நிறுத்தி, ப்ளீஸ் மௌலி தயவு செஞ்சு சொல்லு, இந்த விஷயம் வந்து ரொம்பவே முக்கியமானது, இதை நீ சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அப்படி பேசிட்டே இருக்கும்போது நந்தினியோட கையில இருக்கிற ரிங்கை வந்து மௌலி பாத்துடுறா. அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. உடனே கேட்க ஆரம்பிச்சிடுறா, நந்தினி உனக்கும் குணாலுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிட்டா, எப்படி உன்னால இப்படிலாம் இருக்க முடியுது, எனக்கு நல்லாவே தெரியும் நீ செல்ஃபிஷ்னு, அதுக்காக எனக்கும் குணாலுக்கும் டிவோர்ஸ்னு ஒன்னு ஆறத்துக்கு முன்னரியே வந்து எப்படி நீ அவனை என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்ட, ஷபாஸ், எனக்கு நல்லாவே தெரியும் உன்னை பத்தி, உன்னை மாதிரி ஒருத்தவளை போயிட்டு நான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா நினைச்சேன் பாரு, அதுதான் என்னோட வாழ்க்கையில நான் செஞ்ச பெரிய தப்பு, உன்னை வந்து பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போ பாக்குறா. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, நீ வந்து தயவு செஞ்சு என்கிட்ட உண்மையை சொல்லு, குணாலோட குழந்தைய நீ வந்து வயித்துல சுமக்கிறியா சொல்லு ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெஞ்சி கேட்டோன்னே அந்த விஷயத்த சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கூட அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அந்த இடத்தை விட்டு அப்படியே வந்து நடந்து போயிடுறா. இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. நம்ம வந்து கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஏன் அவளுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க கூடாது, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த வீடு முழுக்க மாலை தோரணம் எல்லாத்தையுமே அப்படியே கட்டி விட்டுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஞாபகம் வருது, ஆஹ் இப்ப வந்து நம்ம அவளுக்கு மஞ்சள் வந்து அரைக்கணும், அதுவும் நம்ம கையால அப்படின்னு சொல்லிட்டு அழகா வந்து மஞ்சள்லாம் அவனோட கையால அரைச்சி வச்சு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவ எப்படா வருவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இடத்துக்கு நம்மளோட நந்தினி அப்படியே கண் கலங்கிட்டு வரா. இவளை பார்த்து அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நந்தினி வந்துட்டியா, உனக்காக தான் நான் இவ்வளோ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கு, எல்லாம் நம்மளோட கல்யாணத்துக்காக தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவளோட கன்னத்துல அந்த மஞ்சளை தடவி விடுறான். என்ன நீ, நான் இவ்வளோ உனக்காக வந்து அழகா டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டேற, ஏதாவது சொல்லலாம்ல, சரி சரி ஒன் மினிட் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து கல்யாணத்துக்கான அந்த லெஹாங்கா அப்புறம் வந்து அந்த வளையல் ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு வந்திருப்பான் போல. ஸோ எல்லாத்தையும் கொடுக்குறான். இது எல்லாத்தையும் தான் நம்ம கல்யாணத்துல நீ போட்டுக்கணும், இதெல்லாம் போட்டுக்கிட்டா ரொம்ப அழகா இருப்ப அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் பேசிக்கிட்டே இருக்கான். அப்ப வந்து டக்குன்னு அவ சொல்லிடுறா, இந்த பாருங்க குணால், இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இதை கேட்டு அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன நீ, எந்த நேரத்துல உனக்கு விளையாடணும்னு உனக்கு வந்து விவஸ்தையே இல்லையா? இப்படிலாம் நீ பேசாத, எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து இப்படிலாம் நீ நினைக்க மாட்ட, நம்ம ரெண்டு பேரும் பேசி தானே முடிவெடுத்தோம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படிலாம் பேசுற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது அவ ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றா. இந்த பாருங்க, மௌலி வந்து பிரெக்னெண்டா இருக்கா, உங்களோட குழந்தைய அவ வயித்துல சுமந்துட்டு இருக்கா, இந்த உலகத்துக்கு குட்டி குணால் வரப்போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இதை கேட்ட அவனுக்கு அப்படியே அதிர்ச்சியாயிடுது. என்ன சொல்ற, மௌலி பிரெக்னெண்டா இருக்காளா, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கா கேட்டுட்டு இருக்கா. ஆமா, நான் இப்ப மௌலியை மீட் பண்ணிட்டு தான் வரேன், அவ மூணு மாசமா பிரெக்னெண்டா இருக்காளாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இல்ல இல்ல இது நடக்க வாய்ப்பே இல்லையே, இது பாசிபிளே இல்லையே, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவன் ரொம்ப வந்து ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு இருக்கான். இந்த பாருங்க குணால், நமக்காக இல்லைனாலும் உங்களோட குழந்தைக்காக இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கக்கூடாது. உங்களோட குழந்தைக்காக நீங்க மௌலி கூட சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். அந்த குழந்தையோட ஃபியூச்சரை நினைச்சுதான் நான் இவ்வளோ பெரிய ஒரு முடிவை எடுத்திருக்கேன், நீங்களும் இதை வந்து சம்மதிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அழுது அப்படியே வந்து கேட்டுட்டு இருக்கா. அவனுக்கு எதுவுமே சொல்ல முடியல, அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்ல இல்ல இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து அந்த இடத்த விட்டு கஷ்டப்பட்டு அங்கிருந்து போயிடுறான். இவளுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டு இருக்கா. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வீட்டுக்கு வந்த உடனேயே வந்து மாமியாக்காரங்க கேக்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, கோயிலுக்கு போனியே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் அவ நடந்த விஷயத்த சொல்றா. இந்த மாதிரி நான் நந்தினியை பார்த்தேன், அவளோட கையில வந்து அந்த என்கேஜ்மெண்ட் ரிங் இருந்துச்சு. I think குணாலும் நந்தினியும் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க போல. அவன் ஏமா இப்படிலாம் இருக்கான், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்துக்கிறான், எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவளை போய் என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்கா. இவங்களுக்கும் ரொம்பவே கோவம் வருது. இதெல்லாம் கேட்ட உடனே கரெக்டா அந்த நேரத்துல குணால் வந்து அங்க வந்துடுறான். உடனே மௌலி கிட்ட போயிட்டு கேட்டுட்டு இருக்கான், மௌலி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, நீ என்ன பிரெக்னெண்டா இருக்கியா, எப்படி இது நடந்துச்சு, இதையே என்கிட்ட நீ சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா கேக்குறான். உடனே வந்து அவங்க அம்மா தான் வந்து சொல்றாங்க. அவ வந்து பதில் சொல்ல உடனே வந்து அவங்க சொல்றாங்க, ஆமாடா அவ பிரெக்னெண்டா தான் இருக்கா, அப்படி எதுவுமே தெரியாமலே நீ வந்து அந்த நந்தினி பின்னாடி தானே சுத்திட்டு இருந்த, ஒரு வார்த்தை கேட்டியா, உன்னோட குழந்தைய அவ வயித்துல சுமந்துட்டு இருக்கா, அவ அம்மாவா போறா, அந்த சமயத்துல நீ அவளை எப்படிலாம் பாத்துக்கணும், எப்படிலாம் ராணி மாதிரி தாங்கணும், அப்படிலாம் இல்லாம கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு அந்த நந்தினி கூட போய் கூட்டு சேர்ந்துட்டு அவளை போய் கல்யாணம் பண்ணிக்க போறியாமே, என்ன அவளை என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டியா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. உடனே இவனுக்கு செம்மையா கோவம் வருது. உடனே அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே மௌலி சார், அம்மா ஏமா அப்படி பண்ணீங்க, கொஞ்சம் பொறுமையா பேசிருக்கலாம்ல அப்படின்னு. இந்த பாருமா எனக்கு வர கோவத்துக்கு அவங்க ரெண்டு பேரையும் வந்து அப்படியே வந்து எது என்னமோ திட்டணும் போல இருக்கு, அதனால தான் நான் அப்படிலாம் பண்ணேன், எனக்கு வந்து செமையா கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்பதான் பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த பாருமா நீ ஒன்னும் கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்சு குணால் வந்து இந்த பிரெக்னென்டான விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டானே, இதுக்கப்புறம் வந்து அவன் நல்ல முடிவு எடுப்பான், நீ நம்பு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்னமும் வந்து ஒரு குருட்டு நம்பிக்கையோட தான் இருக்காங்க குணால் மேல.
அதோட இங்க வந்து நந்தினியை காட்டுறாங்க. அவ வருத்தப்பட்டுட்டு இருக்காளா. அப்ப கரெக்டா குணாலோட அம்மாக்காரங்க அவளோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவளை பார்த்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இவங்க வந்து அவளை என்னெல்லாம் பேசுனாங்க, என்ன நடந்துச்சுங்கிற எல்லாத்தையுமே நம்ம அடுத்த பாட்டுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீபிரியா, ரகுபிரியா, சிவா, புஜ்ஜி, சரண்யா, ஐஸ்வர்யா, கதிர், டெஃப்லின், புவனா, வான்மதி, ருக்கு, ஆயிஷா, சந்தியா, தேவி, பிரகதி, விஜி, பவதாரணி, யாழ்மதி, மகிழ்மதி, வெற்றி, சரண்யா, சஹானா, பிரதீபா, சங்கீதா, வனிதா, புவனா, ஹன்விகா, பவித்ரா, சுபா, ஸ்வேதா, சுவாதி, சர்வேஸ், ஐஸ்வர்யா, சக்தி, சஞ்சனா, கோமதி, ஹரிசரன், வீரகுமாரி அம்மா, பிரியா என்கிற பிரியங்கா, கீர்த்தனா, இவங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். இதுல வந்து சில பேர் வந்து நான் மிஸ் பண்ணிருக்கலாம், சரியா தெரியல. இந்த வீடியோல வந்து அவங்களோட நேமை மென்ஷன் பண்ணி ஹாய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் அவங்க பேர் எல்லாத்தையுமே நான் வந்து நோட் பண்ணி வச்சு கரெக்டாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.